Mahaperiyava திருவடிகளே சரணம். தை அமாவாசை எல்லாருக்குமே முக்கியமான அமாவாசை. அது மகாலய அமாவாசைக்கு அடுத்து பார்த்தோன்னா தை அமாவாசை சொல்லலாம். இந்த தை அமாவாசையை நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம வீட்டில் தடைகள் இருக்குது. அதாவது தடைனா திருமண தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, வேலையில் தடை, பணத்தடை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பித்ருக்களுடைய சாபம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம எளிமையாக வெளியில் வரணும் அப்படின்னா நம்மளுடைய பித்ருக்களுக்கு நம்ம சாந்தி பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ரொம்ப எளிமையாக நம்ம பண்ணுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்ம செய்ய வேண்டாம். எளிமையாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சாபங்கள்லாம் விலகணும் அப்படின்னா நம்ம நிறைய தான தர்மங்கள் செய்யணும். இப்போ ஒரு மரம் வெட்டுறோன்னா அதுக்கு 2 மரம் நட்டோம்னா அதனுடைய சாபம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுடைய மூதாதையர்களை நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கலாம். அவங்க ஏதோ ஒரு நிராசையில் போயிருக்கலாம். அது கூட என்னவா வரும் நமக்கு அப்படின்னாக்கா பிரச்சனைகளாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது? ரொம்ப எளிமையாக நம்ம தான தர்மங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சதை பசுவுக்கு கொடுங்க. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம், புண்ணாக்கு கொடுக்கலாம். இந்த அதுக்கு என்னென்னலாம் உங்களால் கொடுக்க முடியுமோ, எளிமையாக கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. இல்லையா காய்கறிகள் கூட வாங்கி ஒரு தட்டில் வச்சு அதை கொடுங்க. அந்த பசு அதை சாப்பிட்ருச்சுனாலே நம்மளுடைய முன்னோர்களுக்கு அது போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு படையல் போடுங்க. என்வி போடாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு வச்சு படையல் போடுங்க. அந்த படையலில் போட்டதை காகத்துக்கு வைங்க. காகத்துக்கு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே காகம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது அவங்களுக்கு போய் சேரும். அடுத்து பார்த்திங்கன்னா கோயில் குளங்கள்லாம் மீன் வளர்ப்பாங்க. அந்த மீனுக்கு நம்மளால் எதாவது போட முடியும் அப்படின்னா ஒரு 10 ரூபா பொறி வாங்கி கூட நீங்கள் போடணும்னா போடலாம். இல்லை அந்த கோயிலுக்கு வெளியிலேயே யாராவது ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க. ஒருத்தவங்களுக்காவது ஒரு முழு சாப்பாடு தண்ணி பாட்டிலோட வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு, நம்ம நிறைய பேருக்கு செய்ய வேணாம். இப்போ ஒருத்தருக்கு 80 ரூபாய் ஒரு சாப்பாடுன்னா அந்த முழு சாப்பாடு 80 ரூபாய் வாங்கிட்டு ஒரு 10 ரூபாய் தண்ணி பாட்டில் வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்களுக்கு அது போய் சேரும். அவங்கள நம்ம சாந்தி பண்ணிட்டோம், அவங்க குளிர்ந்துட்டாங்க அப்படின்னாலே நமக்கு பிரச்சனைகள் வராது. முடிஞ்ச வரைக்கும் அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம தான தர்மங்கள் மனதார செய்யணும். எனக்கு இது வரும் அது வரும்னு நினச்சி நம்ம செய்யக்கூடாது. நம்ம மனதார செஞ்சோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்தது எல்லாமே போயிடும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.